ஐந்தாவதாக வருவது சௌச்சம் என்பதாகும். உடல், வாக்கு, மனம் இவைகளில் அழுக்கு இல்லாமல் சுத்தமாக வைத்திருப்பதே சௌச்சம் என கூறப்படும் ஐந்தாவது பூவாகும். ஆறாவதாக வரும் பூ அத்ரோகம் எனப்படுவதாகும். கோபம் வரும்படியான சமயம் வரும் பொழுது யார் எவ்வளவு கோபம் ஊட்டினாலும் கோபித்துக் கொள்ளாமல் இருப்பது அத்ரோகம் எனப்படும் ஆறாவது பூவாகும். ஏழாவதாக வரும் பூ ஹ்ரீ எனப்படும். அதர்மமான காரியத்திலும் எண்ணத்திலும் பேச்சிலும் சம்பந்தப்படும் பொழுது வெட்கப்பட்டு அதை செய்யாமல் இருப்பது ஹ்ரீ என்னும் ஏழாவது பூவாகும். நிறைவாக வரும் எட்டாவது பூ சத்தியம் என்ற பூவாகும். மனதினால் சத்தியத்தையே எண்ணி வாயினால் சத்தியத்தையே பேசுவது சத்தியம் எனும் எட்டாவது பூவாகும். இந்த பூக்களால் இறைவனை ஆராதிக்க வேண்டும். இருள் என்னும் கதவை திறந்து